ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம our universe K ட்ராமாவுடைய எபிசோட் நம்பர் ஃபைவ் தான் பார்க்க போறோம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கலாம் பண்ணிக்கோங்க. போன எபிசோட் லாஸ்ட்ல பார்க் வந்துட்டு வீட்டோடைய வந்துட்டு ஹவுஸ் ஓனர்னு தெரிஞ்சு ஸோ வீட்டுக்காக வந்திருக்கான். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் கேமரால ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்க ஹீரோ கதவை திறக்க வேண்டியது தானே, யார் வந்திருக்கான்னு கதவை திறக்க வர ஹீரோயின் டக்குன்னு ஹீரோவையும் குழந்தையும் ஒரு ரூம்ல வச்சு பூட்டிட்டு குழந்தையோட எல்லா திங்ஸையும் குடுகுடுன்னு சொல்லிட்டு எடுத்து உள்ள வந்துட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா போட்டோஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஹைட் பண்ணி வச்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு கதவை திறக்கிறாங்க. பார்க்கு நம்ம ஹீரோயினை பார்த்து ஷாக் ஆகி, ஏய் நீ இந்த வீட்லயா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஷாக் ஆகி கேட்க ஹீரோக்கு ஹீரோயின் என்ன பண்றான்னு தெரியாம எதுக்கு இவன் இந்த மாதிரி பண்றான்னு சொல்லிட்டு லைட்டா கதவை ஓபன் பண்ண இப்ப பார்க்கே நம்ம ஹீரோயினையும் பார்த்து ஹீரோ புரிஞ்சுக்கிட்டான். ஏய் இது அவன் இல்ல, அந்த சீனியர் தானே, அதாவது ஹீரோயினோட ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் இது என்னோட வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கு கிட்ட பேசிக்கிட்டே இருக்க டைம் கீழே ஒரு பன்னி பொம்மை இருக்கு. அந்த பன்னி பொம்மையை நம்ம பார்க் எடுத்து இது ஒண்ணுதான் கேட்க வர ஆக்சுவலி ஹீரோ கதவு திறந்து பார்த்தா இல்லையா, அந்த குட்டி சந்து வழியா நம்ம ஊஜு வெளியே ஓடி வந்து என்னோட பன்னி குடுன்னு சொல்லிட்டு பன்னியை வாங்க வர இதை பார்த்த நம்ம ஹீரோ என்ன பண்றான், குழந்தையை கூப்பிட போறேன்னு சொல்லிட்டு குழந்தையோடைய டாய் மேலே காலை வச்சு பொதுகடின்னு சொல்லிட்டு கீழே விழுந்துடுறான். இப்ப நம்ம ஹீரோக்கு செம்ம எம்பாரசிங் மூமெண்ட் ஆயிடுச்சு. பார்க்குக்குமே அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. டக்குன்னு ஹீரோயின் இந்த இங்க நின்னு பேச தேவையில்ல, நம்ம வெளியே போய் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட குழந்தைய பாத்துக்கோ, இதோ நான் வந்துடுறேன், ஆனா நீ நல்ல வேலை பண்ணிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் மொத்த விஷயத்தையுமே பார்க்கு கிட்ட சொல்ல ஆக்சுவலி பார்க் இதுக்கு எல்லாத்துக்கும் கோவப்படுவான். ஆக்சுவலி வீட்டு ஓனர் தான் கோவப்படுவாங்களே இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா. ஆனா நம்ம பார்க் ரொம்ப கூலா, நீ என்கிட்ட பொய் சொல்ற அளவுக்கு நம்ம ரெண்டு பேருமே ரொம்ப தூரமா விலகி போயிட்டோம்ல வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போட்டு விடுறான். இதை கேட்டுட்டு ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. பட் ஆனா நம்ம ஹீரோயின் சாரி சொல்றாங்க. ஏய் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லையா, என்னையா நீ இப்படி பேசிட்டு இருக்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல உன்னோட வாழ்க்கையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வீட்டுல செம்ம கோவத்துல இருக்கான். ஹீரோ கீழே விழுந்தா இல்லையா, அப்போ ஒரு சாப்பாடு பாக்ஸ் வந்திருக்கும், அந்த பாக்ஸை தட்டி விட்டு இருப்பான். அதை நம்ம ஹீரோ கிளீன் பண்ண ஹீரோயின் வந்து ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பக்கத்துல வர டக்குன்னு நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி நானும் ஊஜுவும் அதாவது பேபியும் இருக்கிறது உனக்கு ரொம்ப வந்துட்டு ஷேமா ஃபீல் ஆகுது இல்ல, அதனால தானே எங்க ரெண்டு பேத்தையுமே வந்துட்டு ரூம்குள்ள வச்சு லாக் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க டக்குன்னு நம்ம ஹீரோயின் இங்க பாரு என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம பேசாதன்னு சொல்ல, என்ன நடக்கணும் இதுக்கப்புறமா, இந்த மாதிரி நீ ஷேமா ஃபீல் பண்ணதால எங்க ரெண்டு பேரையும் உள்ள வச்சு பூட்டினேன்னு சொல்ல, இங்க பாரு ப்ளீஸ் நான் ஏன் அவன்கிட்ட இருந்து மறைச்சேன்றதுக்கு ஒரு காசு காரணம் இருக்குன்னு சொல்ல ஹீரோ காரணமாவது காரா பூந்தியாவதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவப்பட்டு அவனோட ரூமுக்கு போயிடுறான். இதை நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. உள்ளுக்கு வந்து நம்ம ஹீரோவும் என்னடா இது, இந்த மாதிரி நம்ம என்ன அவளுடைய லவ்வரா, நம்ம ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்குமே எம்பாரசிங்கா ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்காக வந்துடுறான். அவனோட புது அப்பார்ட்மெண்ட்டை கிளீன் பண்ணிக்கிட்டே ஹீரோ மட்டுக்கு புலம்பிட்டு இருக்கான். அவன் எப்படி இந்த மாதிரிலாம் பண்ணுவா, அப்படி பண்ணுவா, இப்படி பண்ணுவான்னு. ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த அவ யாரு, எப்படி பண்ணா, என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயினும் அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட நடந்ததெல்லாம் சொல்ல ஃப்ரெண்டுக்காரி என்ன ஹீரோ கோவப்பட்டானா, பட் ஆனா கோவப்பட்டிருக்க கூடாது, கோவப்பட்டிருக்கானா அவன் ஒரு வேளை உன்னை லைக் பண்றானோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டு கெஸ் பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட ஹீரோயின் கிட்ட சொல்ல, ஹீரோயின் சிச்சி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வாய மூடுன்னு சொல்றாங்க. ஹீரோயின் வந்துட்டு பார்க்கு கிட்ட போய் சொன்னாங்க இல்லையா, அதனால ஆஃபீஸ்ல அவனை வந்துட்டு பாத்தீங்கன்னா டைரக்டா பார்க்க முடியல. இதனால நம்ம ஹீரோயின் ஐயோ ஆல்ரெடி எம்பாரஸ்மெண்ட்ல இருந்தேன், இப்போ இது வேற எனக்கு எம்பாரஸ்மெண்டா ஃபீல் ஆகுதேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் சேர்ல குத்து குத்துன்னு குத்திக்கிட்டே ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இதை பார்த்த பார்க்கு இங்க பாரு நீ வந்துட்டு ரொம்ப எல்லாம் ஃபீல் பண்ண தேவையில்ல, நார்மலா பிஹேவ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம எமிஜுவை காமிக்கிறாங்க. எமிஜு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு விடுறான். ஆக்சுவலி லாஸ்ட் டைம் நம்ம ஹீரோ போட்டோ ஷூட் நடந்தப்போ அவனோட கேமராவை அங்கேயே விட்டுட்டு போயிருப்பான் இல்லையா, ஹீரோ பிரிண்ட் வந்துட்டு எடுத்து கொடுக்கல போல இருக்கு எமிஜுவுக்கு. எமிஜு வந்துட்டு நீ கவலைப்படாத நானே பிரிண்ட் எடுத்துக்கிட்டேன், ஆக்சுவலி உன்னுடைய போட்டோஸ்லாம் செம்ம சூப்பரா இருந்துச்சு, ஆனா அதுக்காகலாம் வேலை கொடுக்க முடியாது, ஆனா இந்த ஒரு போட்டோ ஆசமா இருக்கு, குழந்தை நீ எடுத்த விதம் வேற லெவல்ல இருக்கு, இந்த ஒரு போட்டோக்காகவே நான் உனக்கு வந்துட்டு என்னோட இடத்துல வேலை கொடுக்குறேன்னு சொல்ல ஹீரோக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஏன்னா எமிஜு கிட்ட வேலை செய்யறதுன்றது வேற லெவல் வேலை. பார்த்தா அதுக்கு நம்ம ஹீரோவுடைய வந்துட்டு கேமரால ஹீரோயினோட போட்டோவும் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம ஹீரோயின் குடிச்சிட்டு இருந்தப்ப ஹீரோ போட்டோ எடுத்திருந்திருப்பான். அதாவது குடிச்சு முடிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் போதையில ஒன்னா படுத்திருந்தாங்களே அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதை நம்ம எமிஜு காமிச்சு இது உன்னோட ஒய்ஃபான்னு கேட்க ஹீரோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன நீ ஒன்றும் இல்லைன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றதை பார்த்தா உள்ளுக்குள்ள ஏதோ இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்ல, இப்ப டக்குன்னு நம்ம ஹீரோக்கு ஒரு புது புது ப்ராஜெக்டை கொடுத்து இந்த ப்ராஜெக்டை நீ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. ஹீரோக்கு செம்ம குஷியாவது. வீட்டுக்கு போக்குள்ள எமிஜு சொன்னதான் நம்ம ஹீரோ நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். எமிஜு சொல்லியிருப்பாங்க ஒரு போட்டோக்கு பின்னாடி போட்டோல போஸ்ட் கொடுக்குறவங்க சோ அவங்களுடைய ஹாப்பினஸ் தான் அந்த போட்டோல ரிஃப்ளெக்ட் ஆகும், அவ்வளோ அழகா எடுத்திருக்கா அந்த பொண்ணை, நீ அந்த பொண்ணு உன் கூட இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணிருக்க போல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல இதை நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கேம்புக்கு போறாங்க. ஹீரோயினை கூப்பிடுறாங்க, குழந்தையுடைய நல்லதுக்கு நீ வரியான்னு கேட்க ஹீரோயினும் டாக்டர் சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு சரி நான் வரேன்னு சொல்லிட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பேபிக்கும் தேவையானதெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க. இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோவை கூப்பிடணும்னு ஆசை, எங்க அவன் தான் கோவமா இருக்கான் இல்லையா, அதனால நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் தயங்கி தயங்கி அவனோட ரூமுக்கு போயிட்டு எப்படியோ கதவை தட்டி நம்ம ஹீரோ கிட்ட இந்த மாதிரி வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கேம்புக்கு போறாங்களான்னு சொல்ல ஹீரோ போயிட்டு வான்னு சொல்றான். ஹீரோயின் நீ வரலையான்னு கேட்க நான் வரலன்றான். ஆனா அடுத்த செகண்டே பார்த்தா ஹீரோ கார்ல உட்காந்து கேம்பிங்க்கு வந்துட்டு இருக்கான். இப்ப ஹீரோ அங்க வந்த உடனே நம்ம ஹீரோ ரொம்ப வந்துட்டு இன்டெலிஜென்ட்டா வந்துட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு டென்ட் கட்டுறதெல்லாம் அசால்ட்டு கிசால்ட்டுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு டென்ட் கட்டுறான் கட்டுறான் கட்டிக்கிட்டே இருக்கான். டேய் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் டென்ட் கட்டி முடிச்சிட்டாங்க, மொட்டை வெயில உட்கார வச்சிருக்கேன்னு ஹீரோயின் சொல்ல ஹீரோ தோ கட்டிடலான்னு கட்டிக்கிட்டே இருக்க டென்ட் அவ்வளவு வந்துட்டு பாத்தீங்கன்னா லூசா இருக்கு போல இருக்கு. பசங்க ஓடி வந்து விளையாடுறதுல டென்ட் கீழே விழுந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அகைன் மறுபடியும் ரீபில்ட் பண்ணி டென்ட்டை கட்டி முடிக்க ஹீரோக்கு நாக்கு தள்ளி போயிடுது. இப்ப நம்ம ஹீரோ ஹீரோயினை திட்டினா இல்லையா, அதுக்காக ஹீரோயின் கிட்ட சாரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவையும் ட்ரை பண்றான். ஆனா ஒரு ஒரு தடவையும் குட்டி பசங்க இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி யாராவது வந்து ஹீரோயினை கூட்டு போயிடுறாங்க. ஹீரோவால ஹீரோயினை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட சாரி சொல்ல முடியல. இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய பசங்க ஹீரோ கிட்ட ஒரு கேமராவை கொடுத்து எங்களை போட்டோஸ் எடுக்க முடியுமான்னு கேட்க ஹீரோவும் ஓகேன்னு சொல்லிட்டு குழந்தைங்களை எல்லாம் அழகா போட்டோ எடுத்துட்டு இருக்க. அப்ப நம்ம ஊஜு வந்து என்னையும் போட்டோ எடுன்னு சொல்ல ஊஜு குடுகுடுன்னு ஓடுறதை பார்த்து நம்ம ஹீரோயின் போட்டோ எடுக்கணும்னா ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊஜுவை பிடிச்சி உட்கார வைக்க ஹீரோ ஹீரோயினையும் சேர்த்து போட்டோ எடுத்துட்டு இருக்கான்.
இப்ப ரொம்ப ஹீரோ டயர்ட் ஆயிட்டதுனால போயிட்டு படுக்கலாம்னு சொல்லிட்டு படுக்கிறான் பாருங்க. அப்ப அவனோட போன்ல சுத்தமா சார்ஜ் இல்ல. ஒரு ஃபோன் பண்றதுக்காக ஹீரோயினோட ஃபோன் எடுக்க கரெக்டா நம்ம பார்க்கு ஹீரோயினுக்கு கால் பண்றான். உடனே அந்த போன் எடுத்துக்கிட்டு ஹீரோ ஹீரோயின் கிட்ட குடுக்கலான்னு வர ஹீரோயின் இங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட டென்ட்டுக்காக சமைச்சிட்டு இருக்கக்குள்ள பேசுறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ஹீரோ கூட உன்னோட ரிலேஷன்ஷிப் எப்படிமா இருக்கு, ஓகே தானேன்னு கேட்க, இல்ல அவன் இருக்கிறதுனால எனக்கு இரிட்டேட் தான் ஆகுது, இன்னும் கொஞ்ச நாள் அவன் போயிடுவான், குழந்தைய நான் தான் பாத்துப்பேன் அப்படின்னு சொல்ல பாவம் இதை நம்ம ஹீரோ கேட்டுடுறாங்க. ஹீரோக்கு மனசுடைஞ்சு போயிடுது. இப்ப நம்ம ஹீரோயின் சமைச்சு முடிச்சுட்டு ஹீரோ சாப்பிடறதுக்கு எங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. ஹீரோ வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான் ரொம்ப தூரம் தள்ளி. ஹீரோயின் ஹீரோவை சாப்பிட கூப்பிட்டா ஹீரோ கண்டுக்காம போவ, ஹீரோயின் ஓகே அவனை கேட்கல போல இருக்குன்னு சொல்லிட்டு கறி எடுத்துட்டு வந்து ஹீரோ கிட்ட இந்தா இதை சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கும்னு சொல்ல, ஹீரோ எனக்கு வேணான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தட்டுக்கிட்ட தான் கை எடுத்துட்டு போயிருப்பான். ஆனா வேணும்னு தள்ளி விடணும்லாம் தள்ளி விடல. இப்ப அந்த தட்டு வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுந்துடுது. அவ்வளவுதான். இப்ப அங்க இருக்கவங்க எல்லாருமே நம்ம ஹீரோயினை பார்க்க ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி எம்பாரசிங் ஆயிடுது. பட் நம்ம ஹீரோயின் சாரி நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போவ, என்னடா இது இந்த பிள்ளை எப்ப பாரு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு கடுப்பேத்திக்கிட்டே இருக்கோமேன்னு சொல்லிட்டு ஹீரோக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க ஹீரோயின் ஹீரோ இந்த மாதிரி வந்துட்டு இரிட்டேட் பண்ணதுனால போன் பேசிக்கிட்டே வெளியே வந்துடுறாங்க பார்க்கு கிட்ட. இப்ப ஹீரோயினுக்கு சிக்னல் சுத்தமா இல்ல போல இருக்கு. பத்தாவதுக்கு அங்க ட்ரெக்கிங் போறவங்க எல்லாம் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கனால பார்க்கு பேசுறது ஹீரோயினுக்கு கேட்கல. டு not entry board போட்டிருக்க ஒரு வழி, அதாவது ஒரு காட்டு பகுதியில இருக்க ஒரு வழியில ஹீரோயின் உள்ள போற மாதிரி காமிக்க நைட் ஆயிடுது. ஹீரோயின் இன்னும் வரவே இல்ல. இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்க ஹீரோயினுக்கு கால் பண்ணா போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்ல வந்துருவா வந்துருவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க, என்னப்பா அந்த பொண்ணு ஒன்னு ரொம்ப நல்ல பையன்னு சொன்னா நீ என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்ல ஹீரோ என்ன சொல்றீங்கன்னு கேட்க, ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் அவன் ஒரு இரிட்டேட் பண்றவன் தான், பட் ஆனா எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவன் ரொம்ப நல்ல பையன் தெரியுமா, ஆனா அவன் இங்க இந்த வீட்டுல இருந்து கிளம்பி போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அவன் போனதுக்கு அப்புறமா என்னையும் ஊஜியும் வந்து பார்க்க மாட்டான், அவன் இருக்கிறதே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்ல ஐயோ பாதி வழியில நம்ம மட்டும் கேட்டுக்கிட்டு எப்பயும் போல அந்த பிள்ளையை திட்டிட்டமேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய ஹஸ்பண்டும் ஹீரோயினை தேடி போறாங்க. நல்ல வேளை அந்த பக்கத்து வீட்டுக்காரனுடைய ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அவன் நார்மல் வழியில போயிடுறான். ஹீரோ ஹீரோயின் போன அந்த வழியில போயிட்டு ஹீரோயினோட பேரை சொல்லி சொல்லி கத்த ஒரு பொதக்குழியில இருந்து ஹீரோயின் நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே எந்திரிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா போன் பேசிக்கிட்டே வந்த நம்ம ஹீரோயின் இந்த பொதக்குழியில விழுந்திருப்பாங்க போல இருக்கு. விழுந்ததுல கால்ல செமையா அடிபட்டிருக்கு. ஹீரோயின் இங்க நான் போன் பேசிக்கிட்டே வந்தேனா காலு வச்சேனா வழுக்குனா கீழே விழுந்துட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்க பாவம் நம்ம ஹீரோ ஹீரோயினை தூக்கி விட அந்த டைம்னு பார்த்து மழை வந்துடுது. ரெண்டு பேராலையும் போக முடியல. பக்கத்துலேயே வந்துட்டு இந்த கா காட்டுல எல்லாம் எவன் தான் வீடு கட்டி வச்சிருக்கான்னு தெரியல, அங்க ஒரு வீடு இருக்கும். ஹீரோயினை நம்ம ஹீரோ அங்க பாதுகாப்பா உட்கார வச்சுக்கிட்டு காலில் அடிப்பட்ட காயத்தை பார்த்துட்டு இருக்கான். டக்குன்னு நம்ம ஹீரோயின் சாரி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ இந்த மாதிரி வந்துட்டு நீ ஏன் இங்க வந்தேன்னு கேட்க, இல்ல நான் இங்க வந்து மாட்டிட்டதுக்கு அப்புறமா நீ கண்டிப்பா வந்து என்னை காப்பாத்துவேன்னு எனக்கு தெரியும் தெரியுமா, எனக்கு மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொல்ல ஹீரோக்கு அப்படியே ஹார்ட் டச்சிங் ஆயிடுது. இப்ப மழையில நம்ம ஹீரோ நனைஞ்சிட்டான். ஹீரோயின் அதுக்கு சாரி கேக்குறாங்க. எதுக்கு சாரின்னு சொல்ல, இல்ல உனக்கு மழைன்னா பிடிக்காது இல்லைன்னு சொல்ல, ஹீரோ எனக்கு மழைன்னா பிடிக்காதுன்னு கிடையாது, சின்ன வயசுல என் அண்ணன் என்னை மழையில தான் விட்டுட்டு போனா, அப்பையில இருந்து நான் மழை வரப்பெல்லாம் அவர் ரிட்டர்ன் அந்த மழையிலயாவது வந்து என்னை கூட்டிட்டு போவான்னு நினைச்சேன், ஆனா வரவே இல்லை, என்னோட நம்பிக்கையே அது போயிடுச்சு, அதனால தான் எனக்கு வந்துட்டு மழை பிடிக்காம போச்சே தவிர மத்தபடி வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்ல ஹீரோயின் நம்ம ஹீரோ ஒரு மாதிரி கஷ்டமா பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அப்படியே மழை விடுது. ஹீரோ சரி வா நம்ம வீட்டுக்கு போலாமா, அதாவது that means டென்ட்டுக்கு ரிட்டர்ன் போலாமான்னு கேட்க ஹீரோயின் இங்க பாரு இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு நான் வருவேனான்னு தெரியாது, ஆனா வந்துட்டு மழை வரப்பெல்லாம் உன்கிட்ட கொடை இல்லாதப்ப கண்டிப்பா உன்னை பிக்கப் பண்றதுக்கு இதுக்கப்புறம் நான் வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஹீரோக்கு இன்னும் செம்ம ஹார்ட் டச்சிங் ஆயிடுது. ஏன்னா இத்தனை நாள் நம்ம ஹீரோ அவன் அண்ணனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். அவன் அண்ணனுடைய இடத்துல தான் வரேன் அப்படின்னு சொன்னது ஹீரோயின் சொன்னது ஹீரோக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுது. ஹீரோயின் இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானேன்னு கேட்க ஹீரோ இல்லைன்றான். அப்ப நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸான்னு கேட்க அதுவும் இல்லைன்றான். அப்ப என்னை இறக்கி விடு நானே நடந்து வந்துப்பேன்னு சொல்ல சரி சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல ஹீரோயினுக்கு அடிபட்டதுனால நைட்டோட நைட்டா டென்ட்டை காலி பண்ணி ஸோ வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க பாருங்க. வீட்டு வாசலுக்கு வந்தா கரெக்டா அந்த பார்க்கு பையன் நின்றுட்டு இருக்கான். இப்ப பார்க்கா நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ஏய் என்னாச்சு இந்த மாதிரி நீ ஃபோன் பேசிட்டே இருந்தா டக்குன்னு கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல ஹீரோயின் ஹீரோ கிட்ட ஊஜுவை கூப்பிட்டுட்டு நீ உள்ள போ ரொம்ப பனி பெய்யுது அப்படின்னு சொல்ல ஹீரோ உள்ள வந்துடுறான். ஹீரோக்கு காண்டா இருக்கு பார்க்க பார்த்து. பட் ஆனா பார்க்கு அதாவது நம்ம பாப்பா தண்ணி கேட்க தண்ணி கொடுத்துட்டு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா ஹீரோயினை காணும். என்னன்னு பார்த்தா ஹீரோயின் இந்த மாதிரி வந்துட்டு காட்டுல மாட்டிக்கிட்டது கீழே விழுந்தது சொல்லியிருப்பாங்க. பார்க்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கான். இப்ப ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்ததுக்காக thanks சொல்ல பார்க்கு thanks எல்லாம் வேணாம் டின்னருக்கு போலாமான்னு கேட்க ஹீரோயின் ஐயோ இல்ல ஊஜு வீட்டுல தனியா இருக்கான், ஹீரோவால பாத்துக்க முடியாது, அவனும் ரொம்ப டயர்டா இருக்கான், நாளைக்கு வேணா நம்ம லஞ்சுக்கு போலாமே அப்படின்னு சொல்ல ஓகேன்னு பார்க் சொல்லிட இங்க நம்ம ஹீரோ என்னதான் டயர்டா இருந்தாலும் ஹீரோயினுக்காக பேண்டேஜ்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்கான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயின் வரவே இல்ல. இப்ப வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹீரோ ஊஜுவோ தூங்க வச்சுட்டான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின் டேபிள் மேல மருந்து இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ படுபாவி மருந்து வாங்கி வச்சிருக்கான் திட்டுவானே அப்படின்னு ஹீரோயின் யோசிக்க இன்னொரு பக்கம் பார்க்கு ஹீரோயினும் நம்ம ஹீரோவும் பேசிட்டு சிரிச்சிட்டு வரதை பார்த்து அவனுக்குமே அவங்க ரெண்டு பேரும் என்ன அவ்வளோ க்ளோஸா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அடுத்த நாள் மதியம் தான் நம்ம ஹீரோ எந்திரிச்சு வரான். ஏன்னா மழையில லைட்டா நனைஞ்சதுனால அவனுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு. டயர்டா வெளியே வர ஹீரோயின் ரெடியாகி நிக்கிறாங்க. எங்க போறேன்னு கேட்க இல்ல இந்த மாதிரி வந்துட்டு பார்க்கு கூட லஞ்சுக்கு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. எதனாலன்னு ஹீரோயின் சொல்ல வராங்க, அதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போனதுக்கு ஜஸ்ட் தேங்க்காக தான் அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோ அதெல்லாம் சொல்ல விடாம சரி நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோ டயர்டா இருக்கிறத பார்த்துட்டு உனக்கு உடம்பு முடியல போல இருக்கு, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாமான்னு கேட்க அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, குழந்தையை கூட்டு போறேன், நீ பத்திரமா போயிட்டு வா, நான் என்னுடைய வந்துட்டு விஷயத்த நான் பார்த்துப்பேன்னு சொல்ல ஹீரோயினுக்கு மனசே இல்லை. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா மனசே இல்லாம கிளம்பிடுறாங்க. ஹீரோவும் ஒரு மாதிரி மூஞ்ச வந்துட்டு சோகமா வச்சுக்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் அங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தா பார்க் ஹீரோயின் கிட்ட வந்துட்டு ஸ்கோர் பண்ணுன்றதுக்காக குழந்தைக்காக ஸ்பெஷலா வந்துட்டு லஞ்ச் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கான், தனியான மீல். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப thanks, குழந்தை இந்த சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டான் நானே சொல்லணும்னு நினைச்சேன்னு சொல்ல இதெல்லாம் கூடமா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு பார்க்கு கேட்க இங்க வீட்டுல பாவம் நம்ம ஹீரோ நூடுல்ஸை தின்னுட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, உடம்பு முடியலன்றதை தாண்டியும் டைம் ரொம்ப ஆயிட்டே இருக்கு.
ஹீரோயின் வேற வீட்டுக்கு வரலையா, அவ்வளவுதான் ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த நேரம்னு பார்த்தா அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, ஸோ அந்த நம்ம ஹீரோ வந்துட்டு அங்க இதுல இது அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தான் தெரியுமா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினையும் ஃபோட்டோ எடுத்திருப்பான். அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க சென்ட் பண்ண இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு ஹீரோயின் சொன்னாங்க இல்லையா, எப்பயுமே வருவேனான்லாம் தெரியாது, ஆனா கண்டிப்பா உங்ககிட்ட ஒரு நாள் மழை பெய்யறப்ப கொடை இல்லாதப்ப என்ன கால் பண்ணு, நான் கண்டிப்பா உன்னை பிக்கப் பண்ண வருவேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த நம்ம ஹீரோ வந்துட்டு நினைச்சு பார்த்துக்கிட்டே தூங்கிடுறோம். ரொம்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா உடம்பு முடியல போல இருக்கு. ஹீரோயின் கால் பண்றாங்க, அட்டன் கூட பண்ண முடியல நம்ம ஹீரோவால கை எடுத்து. அதுக்கப்புறம் ஹீரோயின் பேரா பேராவா மெசேஜ் பண்றாங்க, இருக்கியா, சாப்பிட்டியா, என்ன பண்ற, தூங்கிட்டு இருக்கியா, செத்து போயிட்டியா, எதையாவது சொல்லு, என் மேல கோவமானு. ஆனா ஒண்ணுத்துக்கு கூட ஹீரோ ரிப்ளை பண்ணல. இப்ப பார்க் வேற சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோயின் இல்ல இல்ல தப்பா எடுத்துக்காதீங்க, தேஹியூனுக்கு அதாவது நம்ம ஹீரோக்கு ரொம்ப உடம்பு முடியல போல இருக்கு, அவன் ரிப்ளை பண்ண மாட்டான்டா, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்ல இங்க நம்ம ஹீரோக்கு கனவு வருது. ஆக்சுவலி நம்ம ஹீரோ எப்பயுமே மழையில் நனைஞ்சானா உடம்பு முடியாம போகும். ஸோ அவனோட ஆர்ஃபனேஜ்ல அவன் எப்பயுமே தனியா தான் இருப்பான் போல இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் ஃபீல் பண்றான். நம்ம நார்மலா இருக்கக்குள்ள தனியா இருந்துக்கலாம், ஆனா நமக்கு உடம்பு முடியாதப்ப நம்ம பக்கத்துல யாரும் இல்லைன்னா ஒரு மாதிரி லோன்லியா ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஃபீலிங்கை நம்ம ஹீரோ உணர்ந்துகிட்டே எந்திரிக்கிறான் பாருங்க. பார்த்தா பக்கத்துல ஹீரோயின் சுடு தண்ணியை கையில வச்சுக்கிட்டு பாவம் ஹீரோக்கு ஒத்தடெல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப நேரமா அங்கேயே வெயிட் பண்ணி தூங்கிட்டாங்க போல இருக்கு. இப்ப நம்ம ஹீரோ எந்திரிச்சோன்னே அந்த சத்தத்தை கேட்டு ஹீரோயின் எந்திரிச்சு ஹீரோயின் பக்கத்துல வந்து, ஏய் நீ எந்திரிச்சிட்டியா, உடம்பு எப்படி இருக்கு, ரொம்ப அதிகமா வந்துட்டு ஜுரம் இருந்துட்டு இருக்கு தெரியுமா, இன்னும் கொஞ்ச நேரம் நீ எந்திரிக்காம இருந்திருந்தா நம்ம ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணியிருப்பேன்னு சொல்ல ஹீரோ டக்குன்னு நீ ஏன் லேட்டா வந்த அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. நம்ம ஹீரோவா எனக்கு வெயிட் பண்றது பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும் இல்லையா, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமான்னு சொல்ல ஹீரோயினுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. டக்குன்னு நம்ம ஹீரோயின் ஏதோ ஒண்ணு சொல்ல வர ஹீரோ ஹீரோயினோட ஸ்டாப் பண்ணிட்டு பேச்சை ஸ்டாப் பண்ணிட்டு நான் உன்னை ரொம்ப லைக் பண்றேன் தெரியுமா, நீ வருவேன்னு அவ்வளவு நேரம் வெயிட் பண்ண, ஏன் என்னை தனியா விட்டுட்டு போனேன்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு மாதிரி எமோஷனலா ஹீரோயினை கேட்க ஹீரோயினும் ஹீரோவை பார்க்க இப்படி இந்த எபிசோட் இதோட முடியுது. செம்மையா இருக்குல்ல? ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்காக வெயிட் பண்ணுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய், see you.